அனைவருக்கும் வணக்கம். நவீன காலத்தில் உணவில் மட்டும் இன்ஸ்டன்ட் வரலைங்க, அழகான தோட்டங்கள் அமைக்கிறதுலையும் இன்ஸ்டன்ட் வந்திருக்கு. முக்கியமான இடங்கள், அலுவலகங்கள், விழாக்கள், திருமணங்கள் போன்றவற்றில் இது போன்ற இன்ஸ்டன்ட் தோட்டங்கள் அதிகமாக அமைக்கப்படுதுங்க. தண்ணீர் அதிகம் தேங்காமல் வடியாமல் பாதுகாப்பான சூழல்கள் அமைப்புகளை செஞ்சு இது போன்ற ஈரத்தை இழுக்கும் தன்மையுடைய சீட்டுகளை போட்டு செம்மண், மண்புழு உரம், தென்னை நார் கழிவுகள் மற்றும் தென்னை நார் துண்டுகளை சாயில் ஹோல்டிங் மீடியாவாக கொட்டி அதில் செடிகளை முழுமையாக தொட்டிகளை பதிச்சு வச்சு பல்வேறு வடிவமைப்புகளை உருவாக்கப்படுதுங்க. அதிகமாக வடியும் நீரை இந்த மீடியா உறிஞ்சி வச்சுக்கும். இது மாதிரி சொட்டு நீர் பாசனம் அமைச்சும் இன்ஸ்டன்ட் கார்டனில் தொட்டி செடிகளை நடவு செய்யலாம். உள் மற்றும் வெளிப்புற அழகு தோட்டங்களை இது மாதிரி அமைக்கலாம்.
நன்றி.